ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகள் இட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. ஆடிவா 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 ஆடிவா. ஆடப் பிறந்தவளை ஆடிவா, புகழ் தேட பிறந்தவளை பாடிவா. ஆடிவா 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 ஆடிவா. ஆடப் பிறந்தவளை ஆடிவா, புகழ் தேட பிறந்தவளை பாடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா. இடையென்னும் கொடியாட நடமாடிவா, குழல் இசை கொஞ்சி விளையாட நீயாடிவா. இடையென்னும் கொடியாட நடமாடிவா, குழல் இசை கொஞ்சி விளையாட நீயாடிவா. தடை மீறி போராட சதிராடிவா, தடை மீறி போராட சதிராடிவா. செந்தமிழே நீ பகை வென்று முடிசூடவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா. மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மான்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ. மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ. முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, அதன் முறையற்ற செயலை நாம் வரவேற்பதோ. ஓ ஆடிவா ஆடிவா ஆடிவா. உயிருக்கு நிகரிந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாமல்லவோ. உயிருக்கு நிகரிந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாமல்லவோ. புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, மக்கள் தீர்ப்புக்கு எதிராக அரசாளவோ.
ஆடிவா ஆடிவா ஆடிவா, ஆடப் பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேட பிறந்தவளே பாடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா, ஆடிவா ஆடிவா ஆடிவா. இடையென்னும் கொடியாட நடமாடிவா, குழல் இசை கொஞ்சி விளையாட நீயாடிவா. இடையென்னும் கொடியாட நடமாடிவா, குழல் இசை கொஞ்சி விளையாட நீயாடிவா. தடை மீறி போராட சதிராடிவா, தடை மீறி போராட சதிராடிவா. செந்தமிழே நீ பகை வென்று முடிசூடவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா. மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மான்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ. மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ. முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, அதன் முறையற்ற செயலை நாம் வரவேற்பதோ. ஓ ஆடிவா ஆடிவா ஆடிவா.